சிந்து சுள்ளன் தலையில அடிச்சு சத்தியம் பண்ண போறாங்க. இந்த நேரத்துல சிவா இருந்துக்கிட்டு, நடந்த உண்மையெல்லாம் நான் சொல்றேன் அப்படின்னு சிவா சொல்றாங்க. நான் தான் சிந்துவ கடத்திட்டு போயிட்டு அந்த மலை கோயில்ல வச்சு கல்யாணம் பண்ணணும்னு நெனச்சேன். நான் தான் சிந்துவ ஏமாத்தி கல்யாணம் பண்ணது. எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். சிந்து மேல எந்த தப்புமே இல்ல. இந்த சினேகாவோட நான் பழகுனதெல்லாம் உண்மைதான். ஆனா சினேகாவ பத்தி எனக்கு போக போக தான் தெரிய ஆரம்பிச்சுச்சு. அவ ஹாஸ்பிட்டல்ல நடந்துக்கிற விதம், எல்லா உயிரையும் துச்சமா மதிக்கிற விதம், இதெல்லாம் நான் பார்த்தேன். அதனால எனக்கு சினேகாவ பிடிக்கவே இல்ல. சிந்து என்கிட்ட ஃப்ரெண்ட்லியா பழகுனது, அவ எல்லா உயிர்கிட்டயும் பாசமா இருந்தது, இதெல்லாம் பார்த்து எனக்கு சிந்துவ பிடிச்சிருச்சு. அதனால தான் நான் சிந்துவ கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். இத உங்ககிட்ட நான் எப்படி சொல்லன்னு தெரியல. அதுக்குள்ளேயும் நீங்க ஆறுமுகம் அதுக்கும் சிந்துக்கும் கல்யாணத்த பேசி முடிக்க போனீங்க. அதனால தான் நான் வேற வழி இல்லாம சிந்துவ கடத்திட்டு போய் தாலி கட்டணும்னு முடிவு பண்ணேன். எல்லா தப்பும் என் மேல தான் அப்படின்னு சொல்லிட்டு சிவா எல்லா தப்பையும் அவங்க தலையில தூக்கி போட்டுக்கிறாங்க. உடனேவும் அன்னபூர்ணி இருந்துட்டு, சிவா நீ இப்படி பண்ணியிருக்க கூடாது சிவா. நீ இப்படி பண்ணதுனால தான் இப்ப இன்னைக்கு சிந்துவ எல்லாருமே தப்பா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன் சிவா உன்னால தான் சிந்துக்கு பாரு எல்லார் முன்னாடியும் தலைக்குனிவாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி சிவாவை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே மகா இருந்துக்கிட்டு, இல்லக்கா இவன் பொய் சொல்றான்க்கா, இவளை காப்பாத்துறதுக்காக இவன் பொய் சொல்றான். அந்த சிந்துவை முதல்ல சுள்ளன் தலையில அடிச்சு சத்தியம் பண்ணுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்றாங்க. ஆனா சிவா இருந்துட்டு, நான் தான் சொல்றேன் இல்ல உண்மையை, சிந்துவை விருப்பப்பட்டு தான் நான் தாலி கட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ இங்க தைரியமா சொன்னீங்க சிவா, இல்லைன்னா இந்த ஊர்க்காரங்கெல்லாம் சேர்ந்து சிந்துவை தான் தப்பா பேசியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க சிந்து நம்மளால தான் டாக்டருக்கு இவ்வளோ பெரிய கெட்ட பேரு, இப்போவும் டாக்டர் நான் உண்மையை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி தான் இப்படியெல்லாம் பண்றாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா அந்த குற்ற உணர்ச்சி என்னைய ஒவ்வொரு நாளும் கொன்னுக்கிட்டு இருக்குமே, இது நான் எப்படி இதுல இருந்து வெளியில வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட ஸ்னேகா, என்ன சிவா சிந்துவை காப்பாத்துறதுக்காக நீயே செய்யாத தப்பா ஒத்துக்கிட்டியா, இது நல்லதுக்கு இல்ல சிவா அப்படின்ட்டு ஸ்னேகா ரொம்ப கோவப்படுறாங்க. ஆனா சிவா இருந்துக்கிட்டு நான் உண்மையை தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொன்னதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அன்னபூர்ணி, இதான் சிவாவே உண்மையை சொல்லிட்டாங்கல்ல, அவ்வளவுதான் இந்த பிரச்சனை முடிஞ்சிச்சு, இனிமேல் இதை பத்தி யாரும் கேட்கக்கூடாது அப்படின்ட்டு அன்னபூர்ணி சொல்றாங்க. எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பலாம்னு முடிவு பண்றாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.